வணக்கம். தென்காசி மாவட்டம் மேலகரம் பேரூராட்சியில் 11வது வார்டு கவுன்சிலராக இருக்கேன் நான். தொடர்ந்து என்னோடய 11வது வார்டுக்கு வந்து முறையான பணிகள் எதுவும் ஒதுக்காமல் புறக்கணிப்பு நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத செயல் அலுவலர்கள், உதவி இயக்குனர் பேரூராட்சிகள், அது போக மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நான் வந்து தொடர்ந்து மனு கொடுத்துட்ருக்கேன். மண்டே பெட்டிஷன் கிரீவன்ஸில் போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். செயல் அலுவலர்கிட்ட நம்ம இப்போ புகார் அளிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கவுன்சில் இருக்குது, மன்ற தலைவர் தான் தீர்மானிக்கணும் உங்களுக்கு வேலை ஒதுக்குறதை பற்றி. வேலை ஒதுக்குனாங்கன்னா நாங்கள் அந்த எஸ்டிமேட் போட்டு அதை செய்கிறது எங்கள் வேலை, அதனால் என்னோடய பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் தட்டி கழிக்கிறாரு. ஏடி பஞ்சாயத்தில் போய் நம்ம இதை சொல்லும் போது அவரும் அதே பதிலை சொல்லிட்டு அவர் தட்டி கழிச்சிருந்தார். மாவட்ட ஆட்சியர்கிட்ட தொடர்ந்து 3 தடவை மனு கொடுத்தாச்சு. இது வரைக்கும் 11வது வார்டுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு பணி ஒதுக்குதாங்க. இப்போ நம்ம இல்லைன்னு சொன்னோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு பணி ஒதுக்குனதை ஒரு பெரிய போஸ்ட் அடித்து ஊர் ஃபுல்லாக ஒட்டி நாங்கள் பணி ஒதுக்கிட்டோம் பணி ஒதுக்கிட்டோங்கிறாங்க. இதே சமயத்தில் மற்ற வார்டுகளுக்கு என்ன பணி ஒதுக்கியிருக்காங்க, அவங்க சேர்மன் வார்டுக்கு என்ன பணி ஒதுக்கியிருக்காங்க, வைஸ் சேர்மன் வார்டுக்கு என்ன பணி ஒதுக்கியிருக்காங்க, இல்லை அவங்களுக்கு லாபிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில கவுன்சிலர் வார்டுகளுக்கு என்ன பணி ஒதுக்கியிருக்காங்கன்னா பட்டியல் போட்டு கம்பேர் பண்ணி பார்த்தா தானே நான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டில் உள்ள உண்மை என்னன்னு தெரியும். அதனால் ஒவ்வொரு முறையும் நான் கூட்டம் நடக்கும்போது அந்த மனு கொடுத்து மனு கொடுத்து ஏமாந்து போய்கிட்டு இருக்காங்க என்னோடய மக்கள். போன முறை கூட்டத்துக்கு முன்னாடியே மனு கொடுத்தேன். அந்த கூட்டத்து அஜெண்டாவில் கூட அதை ஏற்றலை, அது முடியாது அப்படின்ட்டாங்க. அந்த ஈஓட்ட போய் செயலாளர்கிட்ட போய் நான் சொல்கிறேன், அதை அட்லீஸ்ட் அஜெண்டாலையாவது ஏற்றுங்க, வேலை நடக்கு நடக்கலை அஜெண்டாலையாவது ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இல்லை அதுவும் வந்து தலைவர் தான் பொறுப்பு, அது எங்கள் கையில் இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ போன முறை கொடுத்த அந்த நம்ம கோரிக்கையை தான் இந்த முறை அஜெண்டாவில் அந்த மன்ற கூட்ட பொருள்னு சொல்லுவாங்க, அதில் ஏற்றிருக்காங்க. நான் தொடர்ந்து என்னோடய எதிர்ப்பு, எனக்கு என் வார்டுக்கு வேலை நடக்க மாட்டேங்குது, எனக்கு வாக்களித்த மக்களோட உரிமையை வந்து என்னால் பாதுகாத்து கொடுக்க முடியலை, தொடர்ந்து வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அதனால் என்னோடய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணும் அடிப்படையில் அந்த.